ஒரு 15 நிமிஷத்தில் ரொம்பவே ஈஸியாக, சிம்பிளாக, குயிக்காக ஒரு முட்டை குழம்பு நம்ம செஞ்சிடலாங்க. இது வந்து ரைஸோட இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடையும் சாப்பிட நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் அடுப்பில் கடாயை வச்சுக்கிறேன். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் போல் கல்பாசி சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து ஒரு கண்ணாடி பரம் வர அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கிட்டால் போதும். இப்போது இது நல்லா வதங்கட்டும். நான் வந்து 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சமயம் வெங்காயமும் வதக்கிடுச்சு. இப்போ நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லாவே வதக்கிக்கலாம். தக்காளி வந்து இந்த மாதிரி அரைச்சி நம்ம சேர்க்கும்போது குழம்பு வந்து ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறோம். இப்போ இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இது கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு நல்ல 3 டேபிள் ஸ்பூன் போல் இதை நான் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் கரம் மசாலா நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இந்த குழம்பு மசாலாவோட recipe வேணும் அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். இது வந்து ஜஸ்ட்டு 1 மினிட் ஷார்ட்ஸ் தான். நீங்கள் பார்த்து இதை மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. டேஸ்ட்டு உண்மையிலே சூப்பராகவே இருக்கும். குழம்புக்கு ஒரு கெட்டித்தன்மையும் கொடுக்கும். இப்போ அடுத்ததாக நான் வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த குழம்ப கொதிக்க விட்டுடலாம் நம்ம. இப்போ இதுக்கு இடையில நான் அந்த தக்காளி அரைச்ச அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கசகசா, ஒரு 4லேருந்து 5 முந்திரி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. குழம்பும் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த தேங்காய் விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதை சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நான் இந்த மிக்சியிலே கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து அதையுமே இதில் சேர்த்துருக்கேன்.
இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மறுபடியுமே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து முட்டைகளை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 முட்டைகள் வந்து எடுத்திருக்கேன். முட்டையை இந்த மாதிரி மஞ்சள் கரு எதுவுமே உடஞ்சிடாத அளவுக்கு ரொம்பவே மெதுவாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊற்றுங்க. தள்ளி தள்ளி கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி நம்ம வந்து இதை வந்து சேர்த்துக்கணும். மஞ்சக்கரு வந்து கலைஞ்சிடாமல் நம்ம சேர்த்துக்கலாம். அப்போனா இந்த குழம்பு வந்து முட்டை கவுச்சி வந்து அடிக்காது. சாப்பிட்ற டேஸ்ட்டுமே சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் 4 முட்டைகளையும் இந்த மாதிரி மஞ்சக்கரு உடையாமல் தனித்தனியாக சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டுடலாம். குழம்பு எதுவுமே நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். மூடி போட்டு சிம் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் முட்டைகள் வந்து வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து முட்டைகள் வெந்திருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ஒரு முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இதில் வந்துட்டு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி வந்து இதில் தூவி நம்ம வந்து பரிமாறலாம். ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே சமயம் இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே, நான் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது வந்து முட்டை கவுச்சி அடிக்கும் அப்படின்ட்டு யாரும் நினைக்க வேண்டாம். உண்மையிலே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் உண்மையிலே அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய ATE cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.